விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை கொண்டாடும் எங்கள் தொப்புள்குடி உறவுகளான அனைத்து இந்து சகோதர சகோதரிகளுக்கு சிறுபான்மை சமூகத்தின் சார்பாக, குறிப்பாக இஸ்லாமிய மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்னையில அந்த ஆ- ஆசிரியர் வந்து மகாவிஷ்ணு பேசுனதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி கைது வேற பண்ணிருக்காங்க.
அது பெரிய சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கு ஒரு மாணவர்கள்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரை எந்த ஒரு மதத்தினராக இருந்தாலும் அவரவருடைய நம்பிக்கைகளை நாங்கள் மதிக்கிறோம். அதே வேளையில் தமிழகத்தை பொறுத்தவரை கடவுள் மறுப்பு கொள்கையை ஆணித்தரமாக பேசக்கூடிய திராவிட கழகமும் திமுகவும் திரும்ப திரும்ப இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை மட்டும் இழிவுபடுத்துவதில் ரொம்ப கவனமாக இருக்கிறார்கள். மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் அரசு பள்ளிக்கூடத்தில் பேசிய அந்த பேச்சுக்களையும் அவருடைய நடவடிக்கைகளையும் இரண்டு விதமாக நான் பார்க்கிறேன். அவருடைய நடவடிக்கையை பொறுத்தவரை எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரு மாற்றுத்திறனாளியை அவர் அணுகிய முறை அவருக்கு அறிவில்லாதது போன்றும் சிஇஓக்கு தான் அதிகமான அறிவு இருப்பது போன்றும் அவருடைய பேச்சு என்பது ஏற்க முடியாது. அதே வேளையில் அவர் சொன்ன பாவ புண்ணியம் என்பது ஏதோ இந்து மதத்திற்கு மட்டும் இருப்பது போலும் பிற மதத்தினர் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களை தவறாக வழிநடத்துவது போன்றும் அறிவியலுக்கு எதிராக அவர் பேசியது போன்றும் தவறான ஒரு பிம்பப்படுத்தப்படுகிறது. பாவம் புண்ணியம் என்பது நாம் அனைவரும் நம்புகிறோம். அதற்கு காரணம் என்ன? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை ஏமாற்றும் பொழுது காவல்துறையிலேயோ நீதிமன்றத்திலேயோ தப்பித்தாலும் நிச்சயமாக இறைவன் தண்டிப்பான் என்ற அந்த பயம், அந்த பாவத்திற்கு பயந்துதான் இன்றைக்கு நிறைய மக்கள் நேர்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால பாவ புண்ணியம் என்பதை பேசக்கூடிய மண் இது. இது ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீக பூமியை சிதைப்பதற்கு திராவிட கழகமோ திமுகவோ முயற்சி செய்து மகாவிஷ்ணு போன்றவர்களை தவறான முறையில் சித்தரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குமேயானால் பாரதிய ஜனதா கட்சி குரல் கொடுக்கும். மீண்டும் பதிவு செய்கிறோம், அவருடைய பேச்சுக்களில் பல கருத்துக்கள் உடன்பாடு இல்லாவிட்டாலும், அவருடைய நடவடிக்கையில் பல கருத்துக்கள் உடன்பாடு இல்லாவிட்டாலும் அதனுடைய மைய கருத்து இரண்டு விதத்தை சொல்லுகிறார். திருக்குறளில் இருந்து அவர் ஆதாரம் சொல்லுகிறார். நபிகள் நாயகம், பைபிள், அதே போன்று நாலடியார், திருமூலர், இத்தனை விஷயங்களை எடுத்து அவர் பேசும் பொழுது வேற வேற எதை பேசணும்னு நினைக்கிறீங்க? ஈவேரா பெரியாரா வரை இவர் தான் பேசணுமா? அதை பேசி மீண்டும் மீண்டும் இந்த கடவுள் நம்பிக்கையை அறுத்து விட்டு பாவம் புண்ணியத்தை பேசாமல் முழுக்க முழுக்க எப்படி ஐரோப்பிய கலாச்சாரத்தில் தவறான முறையில் சென்று கொண்டிருக்கிறார்களோ அப்படி பாரத கலாச்சாரத்தை சீரழிக்க நினைத்தால் பாரதிய ஜனதா கட்சி பார்த்துக் கொண்டிருக்காது. நிச்சயமாக களத்தில் இறங்கி போராடும்.